யாரையும் தூக்கி போட்ட கூடாது எல்லாரையும் அரவணைத்து செல்லணும் அப்படிங்கறதுக்கு முன்னுரிமை கொடுப்பார் தலைவர் எனக்கு தான் சொந்த ஊரு இந்த ஜாதி தான் சொந்த ஜாதி அப்படிங்குற எண்ணெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது என்ன அப்படின்னா புரட்சி தலைவர் மேல அவ்வளவு ஈடுபாடு அம்மாவும் அதே போலதான் இருந்தாங்க இல்லைன்னா அம்மா வந்து ஒரு உயர்ந்த ஜாதியில உள்ளவங்க என் கூட பழைய இருக்க முடியாது ஆரம்பத்திலேயே வந்து ரெண்டு அணியா போய் சேவல் புறா வந்து நம்ம பார்த்துட்டு தானே வந்திருக்கோம் அதனால வந்து நல்ல நேரம் இப்போ வந்துருச்சு நான் இத்தனை நாள் சொன்னது வேற இப்போ நம்மளுடைய நேரம் சரியா கணிஞ்சி வந்திருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது ஏன்னா என்னோட என்ட்ரி ஆரம்பிச்சிருக்கு சுயநலவாதிகள் இந்த இயக்கத்தை இந்த அளவுக்கு எடுத்து சென்று உள்ளனர் இது எல்லாவற்றையும் நானும் ஒருமையாக பார்த்துக் கொண்டிருந்தேன் புரட்சி தலைவரை பொறுத்தவரை ரொம்ப அமைதியாகவும் எல்லோருக்கும் மரியாதை கொடுத்தோம் இந்த இயக்கத்தை உருவாக்கியவர் புரட்சி தலைவர் அவர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த போது அமெரிக்கா சென்று வந்த பிறகு என்னை சந்திக்கும் போதெல்லாம் புரட்சி தலைவரிடம் நான் நல்ல முறையில் பேசி இருக்கிறேன் அவரும் இந்த இயக்கத்தின் மேல் நானும் பற்றுடையவள் என்பதை தெரிந்து என்னிடம் பல அரசியல் சம்பந்தப்பட்ட இயக்க சம்பந்தப்பட்ட எல்லாம்

அமைச்சராக இருந்த ஆரம் வீரப்பன் அண்ணன் அவர்கள் ஒரு பக்கம் எஸ் சி சோமசுந்தரம் அண்ணன் அவர்கள் இருவருமே அம்மாவுக்கு பல தொந்தரவுகளை கொடுத்தார்கள் அந்த சமயத்தில் அம்மா கூட இருக்கிறது யாரு நான்தான் அதனால இந்த விஷயங்களை எல்லாம் தலைவர் என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார் ஆனா தலைவருக்கு தெரியும் இந்த இதற்கு அவருக்கு பின்னாடி இந்த கட்சிக்கு யார் தலைமை தாங்க போறாங்கன்னு அவருக்கு தெரியும் நல்லாவே அதே சமயம் என்ன செய்வாரு எல்லாரையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒன்றாக இணைத்து செல்லணும் அப்படிங்கறத அடிக்கடி எனக்கு சொல்லியிருக்காரு நான் அதை அம்மாவுக்கு அடிக்கடி சொல்றாங்க அதனால அப்படியே பழக்கப்பட்டு வந்துட்டேன் எனக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த தான் சொந்த ஊரு இந்த தெரியவே தெரியாது புரட்சி தலைவர் மேல அவ்வளவு ஈடுபாடு அடி அவர் எப்படி இருந்தாரோ அதே போலதான் இருந்தோம் அம்மாவும் அதே போலதான் இருந்தாங்க இல்லைன்னா அம்மா வந்து ஒரு உயர்ந்த ஜாதியில உள்ளவங்க என் கூட பழைய முடியாது தெரியும் எல்லாருக்கும் அம்மாவும் ஜாதி பாக்குறவங்க ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சு அது நம்ம இயக்கத்துல நம்ம இயக்கத்துல ரெண்டு விஷயம் கிடையாது ஆனா திமுக எல்லாம் உண்டு என்னன்னா வாரிசு அரசியல் அங்க தலைமுக நம்ம அதெல்லாம் கிடையாது ஒரு சாதாரண ஏழை கூட எம்எல்ஏ ஆகலாம் எம்பி ஆகலாம் நம்ம கட்சிக்கும் உள்ள ஆனா திமுக அப்படிலாம் சொல்லவே முடியாது எல்லாரும் உழைக்கணும் எல்லார்ட்டையும் வேலை வாங்குவாங்க ஆனா அவங்க குடும்பத்துல உள்ள வாரிசு அப்படியே கொண்டு வருவாங்க மத்தவங்க எல்லாம் தேர்தலுக்கு வேலை செஞ்சுட்டு திமுக சத்தம் இருக்கணும் ஆனா நம்ம அப்படி இல்லை தலைவர் அப்படி அதனால அந்த முறையிலேயே நான் வந்துட்டேன் ஆனா என்ன ஆச்சு இப்போ இப்ப வந்து நம்ம இயக்கத்துல நான் முதல் முதல் இப்போ ஒரு குறிப்பிட்ட ஜாதி அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன பண்றாங்க ஜாதி அரசியலுக்குள்ள போறாங்க நிறைய ஜாதி அமைப்புகள் வந்து தனியாக அமைப்பு எல்லாம் நடத்துறாங்க அப்படி ஆசைப்பட்டாங்கன்னா அந்த மாதிரி போய் பண்ணலாம் அதுல நம்ம ஒண்ணும் தலையிட போறதில்லை ஆனா இது தலைவர் ஆரம்பிச்ச இயக்கம் அம்மா வளர்த்த இயக்கம் இதுல அந்த மாதிரி செய்யறத யாரும் பொறுத்துக்க மாட்டாங்க நம்ம தொண்டர்களும் பொறுத்துக்க மாட்டாங்க நானும் பொறுத்துக்க மாட்டேன் நான் அப்படியெல்லாம் நினைச்சிருந்தா நான் ஏன் பெங்களூர் போறப்ப இவருக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்துட்டு போறேன் செஞ்சிருப்பனா நான் ஜாதி பார்க்கல நம்மளுக்கு மேற்கு மாவட்ட மக்கள் வந்து தலைவருக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிச்ச மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படி நினைச்சுதான் நிலைமை என்ன அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கும் நாலாவது இடத்துக்கும் போயிருக்கு போயிருக்கு இதுக்கெல்லாம் என்ன காரணம் எந்த இடத்துலயும் நம்ம தொண்டர்கள் இருக்காங்க மக்கள் இருக்காங்க பொதுமக்கள் இருக்காங்க பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுக நம்ம ஆளுங்க போய் யாரும் போய் நம்ம கரக வேசி கட்டிக்கிட்டு யாரும் போய் மக்களுக்கு தொந்தரவா இருக்க மாட்டாங்க அதை அப்படியே வளர்த்து கொண்டு வந்துட்டார் தலைவரும் அம்மாவும் அதே போல வந்துட்டாங்க அதனால நம்ம கட்சிக்காரவங்க பொதுவா மக்களோட இணக்கமா பிரியமா போயிடுவாங்க அதனால பொதுமக்களுக்கும் நம்ம மேல ஒரு தனி பிரியா இருக்கும் அதெல்லாம் விட்டுட்டு இப்ப இந்த அளவுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னா இப்போ தானுங்கட்டு கட்சியையும் கெடுக்க கூடாதுங்கிறது தான் என்னோட கோரிக்கையாகவும் இருக்கு ஆனா இது மாதிரி நான் நிறைய பார்த்தேன் ஆரம்பத்திலேயே வந்து ரெண்டு அணியா போய் சேவல் புற எல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு தானே வந்திருக்கோம் அதனால வந்து நல்ல நேரம் இப்ப வந்துருச்சு நான் இத்தனை நாள் சொன்னது வேற இப்போ நம்மளுடைய நேரம் சரியா கனிஞ்சி வந்திருக்கு அதனால எதை பத்தியும் கவலைப்படாதீங்க என்னடா அது சின்னமா எப்ப பார்த்தாலும் இத சொல்றாங்களே அப்படின்னு நினைக்க வேண்டாம் இதுதான் நான் சொல்லிக்கிட்டு வந்தேன் இல்லையா அதுக்கு இதுதான் நேரம் அதனால கவலைப்படாதீங்க நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் நம்ம பக்கம் இருப்பாங்க இப்ப அத சொல்லலாம் பல கூட்டணியை வச்சுக்கிட்டு நின்று எல்லாம் பேசலாம் இப்ப கூட பார்த்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன் எந்த ஆட்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க முடியாது ஏன்னா என்னோட என்ட்ரி ஆரம்பிச்சிருக்கு அதனால நம்மள என் பின்னாடி தொண்டர்கள் இருக்கீங்க தமிழ்நாட்டு மக்கள் இருக்கு எனக்கு அதனால இருபத்தி ஆறுல நிச்சயமா அம்மாவுடைய ஆட்சி இங்க தமிழ்நாட்டில் அமைப்போம் அதுவும் தனிப்பெரும் கட்சியாக அமைப்போம் அப்படிங்கிறதையும் நான் இன்னைக்கு சொல்லிக்கிறேன் நான் எப்போதுமே ரொம்ப பேச மாட்டேன் முக்கியமான நேரத்தில் மட்டும்தான் குரல் கொடுப்பேன் அந்த சமயம் இப்ப வந்துருச்சு அதனால இனிமே ஒண்ணு கவலைப்படாம இருங்க நிச்சயமா விரைவில் நானும் சுற்றுப்பயணம் வர போறேன் இன்னைக்கு இந்த திமுகவோட சலசலப்பெல்லாம் எப்படி ஆக போகுது அப்படிங்கறத பாருங்க நான் அன்னைக்கு கேட்கிற கேள்விகளுக்கு திமுக சரியான பதில சொல்லணும் ஏன்னா நம்மளுடைய ஆட்சி முறை எல்லாமே தெரிஞ்ச ஆளுனா அதனால நீங்க எனக்கு தெளிவான பதில சொல்ல வேண்டி இருக்கோ அதனால நிச்சயமா இந்த தமிழகத்துக்கு மக்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்கணும் இந்த திமுகவினுடைய கோர பிடியிலிருந்து தமிழ்நாட்டு மக்களை காக்கணும்னா நம்ம வந்தே ஆகணுங்கிற கதை அதை நிச்சயமா அதை நல்லா புரிஞ்சவனா அதனால தான் நான் அவசரப்படல ஏன் அவசரப்படலைன்னா எனக்கு ஒரு கண் தொண்டர்கள் இன்னொரு கண்ணு தமிழக மக்கள் இது ரெண்டையும் ஒரு சேர கொண்டு போய் நான் நினைச்சேன் அதனாலதான் நான் எந்த சலசலப்பு வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி என்னோட நேர் செய்வேன் அதனால நீங்க எல்லாம் இந்த இந்த செய்திக்காக தான் காத்து இருந்தீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க நான் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அம்மா விட்டு சென்ற போது சில விஷயங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தது அதையும் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத மட்டுந்தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன் இப்பையும் சொல்றேன் எப்பயும் சொல்றேன் மக்களுக்காக வாழ்ந்து நாற்பது வருஷம் போயிருக்கு மீதி காலமும் அது தொடரும் சொல்லிக்கிறேன்